மக்களை, மிஸ்டர் லோக்கல் படமானது எப்போ வெளிவந்துச்சு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிரச்சனையானது 2024 நீதிமன்றத்தால் பைசல் பண்ணப்பட்டிருக்கு. சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு நடிகருக்கும் ஸ்டூடியோகின் ஞானவேல் ராஜா அவர்களுக்கும் இடையில் நடந்த பிரச்சனை என்ன, போடப்பட்ட அக்ரிமெண்ட் என்ன, எந்த விஷயத்தை ஞானவேல் ராஜா அவர்கள் மீறிட்டதா சிவகார்த்திகேயன் அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க, வருமான வரித்துறை சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு 12 லட்ச ரூபாய் பணம் கொடுத்ததா சொல்கிறாங்களே, அது என்ன பிரச்சனை, சிவகார்த்திகேயன் ஸ்டூடியோகின் வருமான வரித்துறை, இந்த 3 புள்ளிக்கும் நடந்த விஷயத்தை இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ சார்ந்து தான் நம்ம பேச போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது மக்களே, ஸ்டூடியோ கிரீன் அப்படிங்கிற நிறுவனம் சிவகார்த்திகேயன் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணுறதா முடிவு பண்ணுறாங்க. 2018 படம் பண்ணுறதா முடிவு பண்ண ஸ்டூடியோ கிரீன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடுறாங்க. அந்த படமானது மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிற அந்த கதையம்சம் கொண்ட படத்தை நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. ஸோ மிஸ்டர் லோக்கலுக்காண்டி 15 கோடி ரூபாய் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு சம்பளம் பேசப்படுது. ப்ளஸ் GST, வருமான வரி இதெல்லாம் தாண்டி 15 கோடி கொடுக்கணும். இது எல்லாமே வந்து ப்ரொடியூசர் சைட்லேருந்து தான் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டை பற்றி நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா, அக்ரிமெண்ட் ஆனது ஒரே பேமெண்ட்டில் போடப்பட்ட அக்ரிமெண்ட்டாக அந்த அக்ரிமெண்ட் போடல. அதாவது அவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது 2 கோடி ரூபாய் பணம் தர்றதா ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி 1 கோடி ரூபாய் பணம் தரேன் அப்படிங்கிற விஷயத்தை ஒத்துக்கிறார் ஞானவேல் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 70 நாள் ஷூட்டிங் பிளான் பண்ணுறாங்க, அதற்கு 7 கோடி ரூபாய் பணம் தந்துடுறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த ஷூட்டிங் ஆனது 10 நாள் அதிகமாக போச்சுன்னா அதற்கு 1 கோடி ரூபாய் தனியாக தந்துடுறேன். அதாவது இந்த ஷூட்டிங் வந்து 70 நாளுக்குள்ளே முடிக்க முடியாமல் தள்ளி போகும்போது ஒவ்வொரு 10 நாளுக்கும் 1 கோடி ரூபாய் தரேன் அப்படிங்கிற விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டப்பிங் முடிஞ்சோடனே 2 கோடி தந்துடுறேன், ஆடியோ ரிலீஸுக்கு அப்புறம் 2 கோடி தந்துடுறேன், படம் தேட்டருக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி 1 கோடி தந்துடுறேன்னு சொல்லி 15 கோடி ரூபாய் கணக்கு பண்ணுறாங்க. இதை தாண்டி GST நான் பே பண்ணிடுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து பதிவு செய்கிறாங்க. வருமான வரி, GST இது எல்லாமே நான் கொடுத்துட்டு முழுக்க முழுக்க ஒயிட்டில் அந்த மணியை நான் அவங்களுக்கு பே பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஞானவேல் ராஜா அவர்களும் சிவகார்த்திகேயன் அவர்களும் ஒப்புதல் போடுறாங்க. இந்த விஷயமானது நடக்குது. படம் வந்து திட்டமிட்டபடி படம் எடுக்கப்படுது. 2019 மே மாதம் வரையும் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகும்போது படம் எதிர்பார்த்த வரவேற்பை படல, படம் படுதோல்வியாக முடிஞ்சிச்சு. அதிலலாம் மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் பேசப்பட்ட 15 கோடி ரூபாய் சம்பளத்தில் 11 கோடி ரூபாய் சம்பளத்தை தான் கொடுத்துருக்காரு. மிச்ச 4 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள் தரப்புலேருந்து வைக்கப்படுது. இது நம்பர் 1. ரெண்டாவது விஷயம், வருமான வரி கட்டுறேன், GST கட்டுறேன் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டும் சேர்த்து போட்டார். வருமான வரி இவர் கட்டாதனால வருமான வரித்துறை என்னோட அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துக்கிட்டாங்க, வருமான வரித்துறை அமௌண்ட்டையும் எங்களுக்கு வாங்கி கொடுங்க, அதே நேரம் மீதி இருக்கக்கூடிய அந்த சம்பள பாக்கியம் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு சிவகார்த்திகேயன் அவர்கள் 2019 வாக்கில் ஜூலை மாதத்தில் இவர் வந்து நீதிமன்றத்தை அணுகிறார் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும்போது வழக்குக்கு வெளியே, அதாவது நீதிமன்றத்துக்கு வெளியே இவங்க ரெண்டு பேரும் அமைதியான முறையில் அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து சால்வ் பண்ணியிருக்காங்க. அதன் வெளிப்பாடாக ஞானவேல் ராஜா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் முடிஞ்சளவு பணத்தை கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. வருமான வரித்துறையும் அந்த அமௌண்ட்டையும் கட்டியிருக்கார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து வருமான வரி கட்டலன்னு சொல்லி அவரோட அக்கௌண்ட்லேருந்து 2019, 2020, 2020, 2021 காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட 12 லட்ச ரூபாய் பணத்தை வருமான வரித்துறை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, சார் நீங்கள் வருமான வரி இந்த படத்துக்கு கட்டலை, இந்த சம்பளத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த ப்ரொடியூசர் கட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, ப்ரொடியூசர் கட்டலை, அதனால அந்த காலகட்டத்தில் உங்களோட வருமான வரி மிஸ்மேட்ச் ஆனிச்சு, அதனால உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த பணத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இப்போ இவர் இந்த படத்துக்கு வருமான வரி கட்டிட்டாரு, அதனால உங்கள் அக்கௌண்ட்டில் எடுக்கப்பட்ட பணத்தை வட்டியோட மீண்டும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே போட்டுட்டோம் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணை வரும்போது தெரியப்படுத்துனாங்க. அதே நேரம் மனுதாரனும் நானும் சமரசமாக போயிட்டோம், அந்த பிரச்சனை முடித்து வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் தரப்புலேருந்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ வருமான வரித்துறை தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட பணமானது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவலும் வருமான வரித்துறை சைட்லேருந்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ எல்லாத்தையும் பார்த்த நீதிபதி இந்த மனு வந்து முடிச்சு வச்சாச்சுங்க. ரெண்டு கோரிக்கை கேட்டு வந்தாங்க. ஸோ அந்த சம்பள விஷயத்தை அவங்க பேசி தீர்த்துக்கிட்டாங்க, வருமான வரியும் அந்த பணத்தை கொடுத்துடுச்சு. ஸோ அந்த வழக்கில் மனுதாரர் வந்ததுக்கான கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுச்சு, அதனால அந்த வழக்கானது முடித்து வைக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி நீதிமன்றத்தில் இந்த மனுவானது இப்போ முடித்து வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு நடிகரை வைத்து 15 கோடி ரூபாய்க்கு நான் சம்பளம் தரேன்னு சொல்லி இத்தனை பேமெண்ட்டில் பேசுகிறாங்க, படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்த பிறகு அந்த படம் சரியாக ஓடாதனால நடிகருக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும்? ஸோ ஒரு தொழில் செய்யும் போது லாப நஷ்ட கணக்கு வரும். லாபம் வந்தால் நடிகருக்கு வந்து பேசின சம்பளத்தை தாண்டி 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா சேர்த்தா கொடுக்க போகிறாங்க. சில தயாரிப்பாளர் கொடுக்கலாம், எல்லாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ மினிமமாக அவங்க ஒரு பேமெண்ட்டை பேசுகிறாங்க, அது சரின்னு பட்டதுனால தான் நீங்கள் அந்த படம் அவரை வச்சு எடுக்கிறீங்க. அந்த சம்பளம் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, குறைச்சிருக்கு, கூட இருக்குது, அதெல்லாம் ரெண்டாவது. அது சரி அப்படிங்கிறது பட்டதுனால தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்க. அந்த கதை மேலே நீங்கள் எவ்வளோ நம்புறீங்களோ அதே மாதிரி தான் அந்த நடிகரும் நம்புறாரு. பட் அந்த கதை ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது மக்கள் சார்பு, மக்களோட ரசனை. மக்கள் ரசனை எந்த நேரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பெரிய லெவலில் கணிக்க முடியாது. ஆனால் மக்கள் ரசனையும் குறை சொல்ல முடியாது. நல்ல படங்கள் குறைந்த பட்ஜெட்டில் வந்தாலும் மக்கள் வரவேற்பாங்க. பிரம்மாண்டமாக பெரிய படத்தை எடுத்தாலும் நல்லா இருந்துச்சுன்னா படத்தை ஓட வைப்பாங்க, நல்லா இல்லாட்டி படத்தை ஓட வைக்க மாட்டாங்க. ஸோ இந்த கதை ஹிட் ஆகும்னு சொல்லி தான் எடுக்கப்படுற அத்த படமே எடுக்கப்படுது. சில படங்கள் ஹிட் ஆகுது, சில படங்கள் தோல்வியை தழுவுது. ஸோ இது தவிர்க்க முடியாத விஷயமா இருக்குது. ஸோ 2023 எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிலீஸ் செய்யப்பட்ட படத்தில் 9% படம் மட்டும்தான் ஹிட் ஆனதாக சொல்கிறாங்க. மற்ற படம் எல்லாமே மினிமம் ஆவரேஜாகவும் பிலோ ஆவரேஜாகவும் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மற்ற நடிகர்கள் எல்லாருமே சம்பளம் கொடுக்காம இருக்காங்களா, சம்பளம் செய்யாமல் இருக்காங்களா, அடுத்த படம் போகாமல் இருக்காங்களா? ஸோ இந்த தொழிலுக்குள்ளே இவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சு தான் அந்த படத்தை எடுக்க முன் வராங்க. ஸோ இந்த சம்பள விவகாரம், இந்த வருமான வரித்துறை ப்ரெஷர்னால எவ்வளோ டிப்ரெஷனாக அந்த நடிகர் அனுபவிச்சிருப்பாரு. ஸோ பேசப்பட்ட சம்பளத்தை கொடுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. படம் நல்லா இல்லைனா அடுத்த படம் நல்ல படமாகவே அவரை வச்சே இன்னும் நல்ல பேனரில் ஒரு படம் எடுத்து போட்ட காசை சம்பாதிச்சிக்க வேண்டியதான். ஸோ இந்த படம் வியாபாரம், படம் தயாரிப்பு அப்படிங்கிறது இப்படி தான் ரெண்டு பக்கமும் போகக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத தெரிஞ்ச தயாரிப்பாளர்கள் இப்படி நடந்துக்கிறது நமக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. நடிகர் அவ்வளோ சம்பளம் கேட்குறாருன்னா ஒத்துக்கிட்டு தானே படம் எடுக்கிறீங்க. சம்பளம் அதிகமாக கேட்டார்னா சரிங்க உங்கள் சம்பளம் எனக்கு கட்டுப்படி ஆகாதுங்க, உங்களை வச்சு இந்த படம் எடுக்கலாங்க, நான் வேற ஆளாக பார்த்துக்கிறேன்னு போக வேண்டியதானே. ஒத்துக்கிட்ட பிறகு உள்ளே வந்து இந்த சம்பளம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுலாம் ரொம்ப தவறாக தெரியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு செய்தியை செய்தியாக புரிஞ்சுக்க நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.